அனைவருக்கும் நமஸ்காரங்கள். உலகெங்கிலும் வாழும் எனது அருமை மகர ராசி நேர்களே, மகர லக்ன நேர்களே, வரக்கூடிய 2024 தை மாதம் உங்களுக்கு தித்திக்கும் மாதமாக இருக்க போகிறதுங்க. எதிர்பாராத ஒரு பணவரவு, எதிர்பாராத ஒரு சந்தோஷம், மன மகிழ்ச்சி முழுவதுமாக திருப்தியாக இருக்கும்னு சொல்லலாம். சூரியன் மகரத்தில் செல்லும் மாதமே சங்கராந்திரி அப்படின்னு சொல்கிறோம். அதாவது பொங்கல் அப்படிங்கிறதுக்கு ஒரு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரிய பகவான் உச்சம் பெறுகிறார். அதாவது சூரியனை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விஷயங்கள் சொல்லுவாங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா சிம்மத்தில் இருந்தால் ரொம்ப லாபம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி மேஷத்தில் இருந்தால் ரொம்ப லாபம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த சிம்மம் மேஷம் எல்லாத்தையும் தாண்டி மகரத்தில் இருந்தால் தான் ரொம்ப லாபம். அதுவும் மகர ராசிக்காரர்களுக்கு இது மிகப்பெரிய வெற்றி யோகம்னே சொல்லலாம். ஏன்னா இவ்வளோ நாளாக 12ஆம் இடம் அப்படிங்கிற விரயஸ்தானத்தில் சூரிய பகவான் உட்காந்துக்கிட்டு உங்களுக்கு நிறைய பிரச்சனையை கொடுத்துருப்பாரு. இன்னொரு விஷயம், சூரியன் அப்படிங்கிறது உங்களுக்கு 8ஆம் அதிபதி, அஷ்டமாதிபதி. அவர் போய் 12ல் உட்காந்துருந்தாருன்னா ஆஃபீஸில் தேவையில்லாத சட்ட சிக்கல்கள் உருவாயிருக்கும், மனதளவில் பிரச்சனை அதிகமாக வந்திருக்கும். நிறையா மகர ராசிக்காரர்கள் ஏழரை சனியில் ஜென்ம சனி முடிஞ்சிருச்சுன்னு ஒரு நிம்மதி இருந்திருக்கும். அந்த நிம்மதியை அனுபவிக்க முடிஞ்சிருக்காது. காரணம் என்னன்னா, 31/12 வரைக்கும் குரு பகவான் வக்ரத்தில் இருந்திருப்பார். அதனால நிம்மதி கிடைச்சிருக்காது. சரி, குரு வக்ரக நிவர்த்தி ஆயிட்டாரு, சனி பகவான் பயிற்சி ஆயிட்டாரு, இன்னமும் நம்மளுக்கு ஏன் சோதனை வருது? படிச்சா அந்த படிப்புல ஒரு முன்னேற்றம் இல்லை, உழைச்சா அதுல மரியாதை இல்லை, பணம் சேர்க்கலான்னா தேவையில்லாத செலவு வருது, வெளிநாட்டுக்கு போகலான்னா பாஸ்போர்ட் கையில் வர மாட்டேங்குது. சரி, அடுத்தவங்ககிட்ட நல்ல பேர் வாங்கலான்னு பார்த்தா தேவையில்லாமல் நம்மள்கிட்ட கோவப்படுறாங்க. நம்ம என்ன தப்பு செஞ்சோம்? நம்ம யாருக்கும் தான் துரோகம் பண்ணலையே. மனதளவிலும் சரி பொருளாதார அளவிலும் சரி அடுத்தவர்களுக்கு உதவக்கூடிய எண்ணம் தானே நம்மள்கிட்ட அதிகமாக ஆண்டவன் கொடுத்துருக்கான். அப்படி கொடுத்த ஒரு விஷயத்துல ஏன் இவ்வளோ பிரச்சனையை நம்ம சந்திக்கிறோம் அப்படிங்கிற கேள்வி ஒவ்வொரு மகர ராசிக்காரர்களுக்கும் அதிகமாக உண்டு. மகரம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அவிட்டமாக இருக்கட்டும், திருவோணமாக இருக்கட்டும், ஏன் உத்திராட நட்சத்திரமாக இருக்கட்டுமே, இவங்களுக்கெல்லாம் அதிபதி சனி பகவானாக இருந்தாலும் அந்த சனி பகவான் ஏழரை சனியில் ஜென்ம சனியில் பட்ட வேதனை சொல்லி மீள முடியாது. மார்கழி மாதத்தில் பட்ட ஒரு முக்கியமான வலி எதுன்னு பார்த்தீங்கன்னா தொடக்கம்தான். சனி பகவான் விடை பெறும்போது ஒரு இடியான சட்ட சிக்கலை உருவாக்கியிருப்பார். அதே நேரத்தில் அதற்கு பிராய்ச்சித்தத்தையும் உருவாக்கியிருப்பார்.
நம்ம வாழ்க்கையில சோதனைகள் 2.5 வருஷமா அதிகமாக சந்திச்சிருப்போம், வேதனைகள் அதிகமாக சந்திச்சிருப்போம். ஆனால் சந்தோஷத்தை அளவு வச்சு பார்த்தோம்னா கொஞ்சம் கூட இருக்காதுங்க. நம்மளோட மனதளவிலும் சரி, பொருளாதார அளவிலும் சரி, மன அழுத்தம் அதிகமாக வந்திருக்கும். யாரையுமே நம்பக்கூடாதுங்கிற ஒரு சிந்தனை உருவாகியிருக்கும். பேச்சிலும் சரி, நம்மளுடைய வாக்கிலும் சரி, நம்மளுக்கு நன்மை கிடைக்காதா என்று ஏங்கிய தருணங்கள் அதிகமாக உண்டு. மொத்தத்தில் ஒவ்வொரு மகர ராசிக்காரர்களுக்கும் ஒரு நாள் ஒரு நிமிஷம் நிம்மதியாக இருந்துட மாட்டோமா, நம்மளை பற்றி அக்கறை எடுத்துக்கிறதுக்கு ஒரு ஆளான் இருக்க மாட்டாங்களா அப்படிங்கிற வேதனைகள் அதிகமாக இருக்கும். உங்கள் எல்லாருக்கும் ஒரு விடிவு, எல்லாருக்கும் ஒரு மோட்சம், எல்லாருக்கும் ஒரு சந்தோஷம், ஒரு சுப நிகழ்ச்சி வீட்டில் நடக்கணும் அப்படிங்கிற சுச்சுவேஷன் இருந்தால் கூட அதற்கு இந்த தை மாதம் அவ்வளோ பெஸ்ட்டாக இருக்கும். சூரிய பகவான் ரொம்ப பாசிட்டிவாக இருக்கார். லக்னத்திலே சூரிய பகவான் இருக்கிறதுனால உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும். திருமணத்திற்கு தடையான அனைத்து விஷயங்களையும் நொறுக்கி தள்ளிடுவார்னு சொல்லலாம். குடும்பத்தில் ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் டாமினேஷன் அதிகமாக இருக்குது. நீங்கள் கணவனாக இருக்கீங்க, மனைவி ரொம்ப உங்களை கட்டுப்படுத்துகிறாங்க. நீங்கள் மனைவியாக இருக்கீங்க, கணவன் உங்களை கட்டுப்படுத்துகிறாங்க. உங்கள் வீட்டில் மாமியார் ரொம்ப கஷ்டப்படுத்துகிறாங்க. உங்கள் வீட்டில் தேவையில்லாத மூன்றாம் நபர் தலையீடு அதிகமாக இருக்கிறது. ஒரு முயற்சி பண்ணால் கூட அதில் வெற்றி இல்லை அப்படின்னு நினச்ச உங்கள் எல்லாருக்கும் சூரிய பகவான் ஏழாவது பார்வையாக பார்க்கும்போது திருமணம் சம்பந்தப்பட்ட உறவுகள், கலத்திரஸ்தானம் பலம் பெறுகிறது. இந்த கலத்திரஸ்தானம் பலம் பெறதே பெரிய விஷயங்க. ஏன்னா சூரிய பகவானால் கலத்திரஸ்தானம் பலம் பெறதுங்கிறது இது வரைக்கும் நீங்கள் அனுபவிச்சிருக்கவே மாட்டீங்க. ஏன்னா 12 மாசத்துக்கு ஒரு முறை தான் இந்த மாதிரி நடக்கும். அப்படி ஒரு முறை நடக்கும்போது சனி பகவானுடைய பார்வை போன வருஷம் இருந்தது. இவ்வளோ நாளாக கலத்திரஸ்தானத்துக்கு 2.5 வருஷமா சனி பகவானுடைய பார்வை இருந்ததுனால மகரத்துல சந்தோஷமே கிடைச்சிருக்காது. இன்னமும் ஒரு விஷயம் சொல்றேன் ஓப்பனா, உங்களுடைய மூன்றாவது பார்வையாக சனி பகவான் முயற்சி ஸ்தானத்தை இவ்வளோ நாள் பார்த்துட்டு வந்து உங்களோட முயற்சி கூட பிறந்தவங்கள்ட்ட பிரச்சனை, கோர்ட்டு கேஸுன்னு அலைய விட்டு அசிங்கப்படுத்தி ரொம்ப கேவலப்படுத்திட்டாருன்னு சொல்லலாம். இதுலேருந்து மீள முடியும். காரணம் என்னன்னா அவர் பெயர்ச்சி ஆயிட்டார். மூன்றாம் வீட்டில் ராகு பகவான் தனிச்சிருக்கார். இந்த ராகு பகவான் இருந்தாலும் வீட்டின் அதிபதி குரு பகவான் நான்காம் இடத்தில் தனித்திருப்பதால் பிரச்சனை இல்லை. குருவோட பார்வை நல்லா இருக்கு. அஷ்டமத்துக்கு குரு பார்வை கிடைக்குது. அஷ்டமத்துக்கு குரு பார்வை கிடைக்கும் போது எவ்வளவு ஏன் கவலைப்படணும்? மலை போல பிரச்சனை இருந்தாலும் அது பனி போல விலகிடும்.
முக்கியமான கிரகம் புதன் லாபஸ்தானத்தில் பயணிக்கிறார். சும்மாவா பயணிக்கிறாரு? சுக்கிரனோட சேர்ந்து பயணிக்கிறார். இது யோகமான காலகட்டம். பணவரவு தாராளமாக இருக்கும். புத்தி கூர்மையாகும். நல்லது நடக்கும். எதிர்பார்ப்புகள் வெற்றியடையும். எதிர்பார்க்காத சில நண்பர்கள் பழக்கம் ஆனந்தத்தை உருவாக்கும். புது கணக்கு வழக்குகள் உருவாகும். பேச்சில் திறமை ஏற்படும். வெற்றிகள் குவியும். மனதில் தன்னம்பிக்கை பிறக்கும். நீங்க நினைச்சது ஒன்றா இருந்தாலும், எதிர்பார்க்கிறது ஒன்றா இருந்தாலும், தோல்வி அடைந்தாலும், ஏமாற்றம் அடைந்தாலும் அதில் மீண்டும் முயற்சி செய்தால் வெற்றி உண்டு. குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். அதுக்காக எவ்வளோ பணம் செலவழிச்சு, எவ்வளோ அசிங்கப்பட்டு, எவ்வளோ கஷ்டப்பட்டு உங்களுடைய பேரே கெட்ட பேராயிருக்கும். அது மாறும். முக்கியமாக திருமணம் அப்படிங்கிறதுல சுபம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த இனிமே நீங்கள் பார்க்கலாம். மெயினாக சுக்கிரன் நல்லா இருக்கிறதுனால உங்களுடைய தாம்பத்திய உறவுகள், திருமண வாழ்க்கைகள் எல்லாமே ஒரு சந்தோஷத்தை நோக்கி செல்லும். வரவேண்டிய பணம் வந்து சேரும். கொடுக்க வேண்டிய பணத்திற்கான அறிகுறிகள் தென்படும். எந்த விஷயத்துல நீங்க லாக் ஆனீங்களோ, எந்த விஷயத்துல நீங்க ரொம்ப அடிமையானீங்களோ, எந்த விஷயத்துல நீங்க ரொம்ப பிரச்சனையை ஃபேஸ் பண்றீங்களோ அதுலேருந்து டோட்டலா வெளில வருவீங்க. எதிலும் முயற்சி அப்படிங்கிறது உங்களுக்கு முழுமையாக வெற்றி பெற முடியக்கூடிய ஒரு தருணம் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமாக லாஸ்ட்டாக ஒரு விஷயம் சொல்கிறேன். உங்களுக்கு செவ்வாய் பலமாக இருக்கார். உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லேருந்து வெளில வருவீங்க. உடல் உபாதைகள் சரி வரும். மருத்துவ செலவுகள் குறையும். உங்களுடைய பேச்சிலும் உங்களுடைய மரியாதை அதிகரிக்கும். சுற்றுவட்டத்தில் இருந்த சிறு சிறு மன வருத்தங்கள் முடிவுக்கு வரும். வாழ்க்கையில எந்த விஷயத்தை செஞ்சாலும் மகர ராசிக்காரங்க மேல யாருமே நம்பிக்கை இல்லாமல் இருந்தாங்கல்ல, எதுலேயுமே ஒரு உங்களுக்கே உங்க மேல ஒரு நம்பிக்கை இல்லாமல் இருந்ததில்ல, இந்த தப்பு நீங்க தான் செய்யலைன்னாலும் இந்த தப்பை நம்ம தான் செஞ்சோமோ, நம்ம ராசி தான் சரியில்லையோ, நம்ம நேரம் தான் சரியில்லையோன்னு நினச்சிக்கிட்டு எல்லாத்தையும் சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு வாழ்ந்துட்டு இருந்தீங்களே, அது இனிமே தேவையில்லை. அதுக்கான அவசியம் இனிமே இல்லைன்னே தைரியமாக சொல்லலாம். எதையும் விட்டு கொடுத்து வாழ்ந்த காலம் போய், அடுத்தவர்களுக்காக வாழ்ந்த காலம் போய் உங்களுக்காக வாழ வேண்டும் என்கின்ற எண்ணம் தோன்றும். கருணை, அன்பு இதனால மோசமாகி இதை நம்பி ஏமாந்தீங்க பாருங்க சில பேர்கிட்ட. அந்த நம்பிக்கை ஏமாற்றம் என்பது இனிமே நடக்காது. இந்த மாசத்துல உங்களுக்கு வெளியூர் சுற்றுலா, ஆன்மீக சுற்றுலா அதிகமாக உண்டு. வெளிநாட்டுக்கு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு பாஸ்போர்ட் கையில வந்து சேருங்க. உங்களுடைய படிப்பில் கவனம் அதிகமாகும். வேலை வாய்ப்பு இந்த மாசத்தின் முதல் 10 நாட்கள் சற்று தாமதங்கள் ஏற்படலாம். நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க மகர ராசினியர்களே, ஜனவரி 25க்கு அப்புறம் உங்க வேலை நிரந்தரமாகவும் ஆகலாம், இடமாற்றம் ஏற்படலாம், புது வேலை கூட கிடைக்கலாம்.
அதே மாதிரி உங்கள் படிப்பில் ஜனவரி 25க்கு அப்புறம் தெளிவு உண்டாகும். நீங்கள் எடுத்த படிப்புலையோ கோர்ஸ்லையோ கெட்ட பேர் இருந்ததுன்னா மாறும். அதோட சந்திராஷ்டம் நாட்கள் மட்டும் சற்று கவனம் தேவை. இதை மட்டும் ஞாபகத்தை வச்சுக்கோங்க. மற்றபடி இந்த மாதம் முழுவதும் வெற்றிக்கான மாதம். நிறைய நல்ல விஷயங்கள், சுப நிகழ்ச்சிகள், மகிழ்ச்சிகள், சந்தோஷங்கள், எதிர்பார்த்த பண வரவுகள் எல்லாமே உண்டு. உங்களுக்கு சந்தோஷங்கிறது தை மாசத்துல கண்டிப்பாக உண்டு மகர ராசினர்களே. உங்களுக்கு தான் டவுட் இருந்தால் என்னோட கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் மகர ராசி நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.